சட்டப்படி போய்கிட்டு இருக்கேன் நானு. எனக்கு ரெண்டாவது வேலையும் செய்ய தெரியும், சரியா? ஆப்ஷன் ஒன்னும் தெரியும் எனக்கு, சிங்க பாதையில போகவும் தெரியும், சரியா? பாத்துக்க, என்ன சிங்க பாதையில போக வச்சிடாத, சரியா? என்னை இறக்கி விட்டேன்னு வச்சுக்கோயேன், கால்ல சலங்கைய கட்டிக்கிட்டு ஆடிருவேன். என்ன நல்லா கேட்டுக்க. அவளை ஏத்தி விடுறவளுங்க எவளாவது பார்த்தேன்னா யூஆர்எல் எடுத்து பிரைவேட் டிடெக்டிவ்கிட்ட கொடுத்து கூட உங்க யூஆர்எல் எடுத்து உங்களை தேடி வருவேன். வந்து இழுத்து வச்சு அந்த கையை விட்டு, சரியா? பாத்துக்க திருட்டு முண்டைங்களா. என்னங்கடி பண்ணிட்டார் இருக்காளே ஒரு பொதாறு முண்டை. அந்த பொதாறு முண்டை குடிக்கெடுத்த கூத்தியா முண்டை. உன்னாலும் ரெண்டு திருட்டுத்தே முண்டை. ஏய் மெடலு பாத்துக்க, நீ பின் வழி பின்வாசல் வழியா நீ வரணும்னு நினைக்கிற, நானும் பின்வாசல் வழியா வரணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோ, நீனு உன் புருஷன் உன் பையன் உன் பொண்ணு உன் மருமகன், மருமகன் இல்ல உன் மவகாரி ஒரு கூத்தியால வச்சிருக்கானே அவன் எல்லார் சீனையும் கடவுள் முடிச்சிடுவார். நான் பின்வாசல் வழியா வந்தேன்னு வச்சுக்கோ, வேற மாதிரி ஆகி போயிடுவேன். புரியுதா? அடிக்கிறது உதைக்கிறது மிதிக்கிறது அதெல்லாம் ஒரு தீர்வு கிடையாது. இந்த மாதிரி பொம்பளைங்களெல்லாம் நம்ம என்னதான் அடிச்சாலும் உதைச்சாலும் மிதிச்சாலும் தொடச்சிக்கிட்டு போயிடுவாங்க, சரியா? இவங்கெல்லாம் தொடச்சிக்கிட்டு போயிடுவாங்க, உரைக்கவே உரைக்காது. வீடு பூந்து ஏதாவது நல்ல வீரமுள்ள மதுரைக்காரன் இருந்தான்னா வீடு பூந்து பண்ணானுங்கன்னா கூட இவளுக்கெல்லாம் உரைக்காது, சரியா? ஆனா வாய அப்படியே கிழிப்பான். வருவான் வருவான் வருவான், வர்ற வேண்டியவன் வருவான், அவன் வாயை கிழிப்பான். இருந்து இந்த யூடியூப்பை விட்டு வரட்டணும், போகட்டும். அவ பழையபடி வந்து நான் வந்து தொழிலுக்கு தான் போவேன்னா போகட்டும்ன்ற ஒரு நிமிஷம் அமைஞ்சிருக்கு, சரியா? இந்த தைரியத்தை நீ ஆரம்பத்துல இருந்தே நீ பண்ணியிருந்திருக்க. எனிவேஸ், போனது போகட்டும், பாஸ்ட் is past. இதுக்கு மேல நீ தைரியமாயிரு. உன் புருஷனை அங்க அனுப்பாத. உன் பெரிய பிள்ளை வாழ்க்கையில செட்டில்டு, நீ உன் பிள்ளைய செட்டில் பண்ணு. எல்லா பிரச்சனையும் தானா பனி போல விலகும், சரியா? உன் பிள்ளைக்கு வந்த ஆபத்து, சரியா? இந்த புரோக்கருக்கு வந்த ஆபத்து எல்லாம் தானா பனி போல விலகும்.
நான் இனி புரோக்கரை பத்தி பேச போறது கிடையாது. புரோக்கர் எனக்கு நண்பனும் கிடையாது, புரோக்கர் எனக்கு எதிரியும் கிடையாது. சரியா? ஆனா இனி கருப்பிய இந்த யூடியூபை விட்டு அனுப்புற வரைக்கும் நான் ஓய மாட்டேன். சரியா? ஒரு பெண்ணு நினைச்சா ஒரு குடும்பத்தை உயர்த்தவும் முடியும், ஒரு பெண்ணால ஒரு குடும்பம் அழியவும் முடியும். அதனால நீ ஆக்கிறவளா இருக்கணும். உன் ரெண்டாவது உன்னோட பையனோட வாழ்க்கை இன்னைக்கு கேள்விக்குறியா நிக்குது. அது எல்லாம் பனி போல விலகும். நான் கொடுக்கற வாக்குறுதி வாக்குறுதி தான். அது எல்லாம் பனி போல விலகி மாறி போகணும். நீ உன் புருஷன், உன் பையன் அப்படின்னு நீ உங்க குடும்பத்தை பார்த்துக்கிட்டு நீங்க போற வேலையை பாருங்க. இந்த வெட்டி நியாயம் பேசிக்கிட்டு இந்த புரோக்கர் நின்னுகிட்டு என்கிட்ட மல்லு கட்டிக்கிட்டு இருந்தானா எனக்கெல்லாம் அவன் ஒரு மேட்டரே கிடையாது, முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். சரியா? இவன் வாங்கி ஊத்தி விட்டு இவளுக்கு இவன் அவ்வளோ தைரியம் கொடுக்காம அவ எப்படி வீட்டுக்குள்ளார வருவா? எங்க இருந்து வந்தது அவ்வளவு தைரியம்?
ஆ
யார் கொடுத்த தைரியம்? இந்த மெடல் முண்டையும் இந்த மெடல் முண்டையும் இவங்க எல்லாம் ரீசெண்டா கூட்டாளிகள்.
ஆ ஆ ஆ.
ரீசெண்டா. ஆமா, ஸ்ட்ரைக் அடிக்கிறது கூட அவ தான் அடிக்கிறா.
அதே பேர்
இவ சேனலை முழுக்க முழுக்க அவ கண்ட்ரோல்ல வச்சிருக்கா.
இப்ப ரீசனாவே ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களே. இது மீடியாவுல. அதே பேர்
ஆமா, ஸ்ட்ரைக் அடிக்கிறது கூட அவ தான் அடிக்கிறா. இவ சேனலை முழுக்க முழுக்க அவ கண்ட்ரோல்ல வச்சிருக்கா.
இப்ப ரீசனாவே ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களே. இது மீடியாவுல.
ஆலங்குடி,
எவ்வளோ?
ஆலங்குடி, ஆலங்குடி.
ஆலங்குடி இங்க புதுக்கோட்டை மாவட்டம்.
புதுக்கோட்டை இல்ல, ஆலங்குடியா? இது ஆலங்குடியா ஆலங்குளமா?
ஆலங்குடி ரெண்டு இடத்துல, ரெண்டு ஊரு இருக்கு.
ஆலங்குளமா என்னவோ.
புதுக்கோட்டையில ஒண்ணு இருக்கு, தஞ்சாவூர் சைடு ஒண்ணு இருக்கு.
இங்க விருதாச்சலம் பக்கத்துல. விருதாச்சலம் இருக்கிறதுலே இந்த யூடியூப்ல மிக மோசமான கிரிமினல் அப்படின்னா அந்த மெடல் முண்டா தான்.
ஆ? ஆ.